அன்பிற்கினியவர்களே, வணக்கம். மதுரை தமிழ் இனத்தின் இரண்டாவது தலைநகராக பார்க்கப்படுகிறது. தமிழர்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு, அரசியல், அகழ்வாராய்ச்சி, ஆன்மீகம் என அனைத்திற்குமே மதுரை ஒரு மைய புள்ளியாகவே இருக்கிறது. பல்வேறு திருப்புமுனை வரலாற்றுகளை எழுதியதும் மதுரை தான். அது மட்டுமல்ல, ஆன்மீகத்திலும் மதுரா மிஷன் என்கின்ற காலம் தொடங்கி இன்றைய காலம் வரை கடந்த ஐநூறு ஆண்டுகளாக மதுரை தல திரு அவைதான் தமிழகத்திற்கும் பல்வேறு ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை செலுத்தி இருக்கிறது. இன்று மதுரை தல திரு அவை மகிழ்கிறது. காரணம், ஆறு பேராயர்களின் அரவணைப்பில் வாழ்ந்த இந்த காலத்தில் இதோ ஏழாவது பேராயராக பாளையங்கோட்டை மறைமாவட்ட ஆயர் மேதகு antonysamy savarimuthu அவர்களை நாம் பெற்றிருக்கிறோம். அவர்களை நாம் உள்ளன்போடு வரவேற்கிறோம்.
இந்த அருமையான நேரத்திலே மாதா தொலைக்காட்சி சார்பாக, மதுரை சதங்கை கலை தொடர்பு மையம் சார்பாக, மதுரையின் கத்தோலிக்க இதழ் கத்தோலிக்க சேவையின் சார்பாக மதுரை உயர்மறை மாவட்ட புதிய பேராயர் அவர்களை அன்போடு வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம்.
தாங்கள் தற்பொழுது பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தினுடைய ஆயர் என்ற நிலையிலிருந்து மதுரை உயர் மறை மாவட்டத்தினுடைய பேராயராக வந்திருக்கிறீர்கள். இந்த பணி பொறுப்பு வேண்டுமானால் புதியதாக இருக்கலாம். தாங்கள் பிறந்த பொழுது உங்கள் ஊரே மதுரை உயர் மறை மாவட்டத்தின் ஒரு அங்கமாகத்தான் இருந்தது. ஆக அந்த வகையிலே கடந்த ஒன்பது மாதங்களாக மதுரை உயர் மறை மாவட்டத்திற்கு திருத்தூது நிர்வாகியாகவும் இப்பொழுது பேராயராகவும் வந்திருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. குடும்பம் ஒரு குட்டி திருச்சபை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் முதல் குருமடம் என்று கூட நமக்கு வலியுறுத்தப்படுவது அதிகமாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் குருவாக உருவானது தொடங்கி உங்களது ஆளுமையை உருவாக்கியது, செதுக்கியது அனைத்துமே நிச்சயமாக குடும்பமாக இருக்கும், குடும்ப உறவுகளாக இருக்கும். உங்கள் இறை அழைத்தல் உருவாக்கம், உங்கள் ஆளுமை உருவாக்கம், இவற்றிற்கு உங்கள் குடும்பத்தினுடைய பெற்றோர்களுடைய பங்களிப்பு.
அழைத்தல்னு சொல்லும்போது எங்கள் வீட்டு குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் அப்பா அம்மா, எனக்கு மூணு அக்கா, நான் கடைசி பையன். அப்படிங்கும்போது செல்ல பையன், செல்ல பிள்ளை, எல்லாராலும் ரொம்ப அன்பு செய்யப்பட்டவன், ரொம்ப செல்லமாக ஒரு விளையாட்டு பிள்ளையாக இருப்பேன். ஆமாம், எல்லாம் நல்லா நல்லா சந்தோஷமாக இருந்தோம். குருவாக வேண்டும் என்று சொல்லும்போது வீட்டில் யாருக்குமே விருப்பம் இல்லை. ஆமாம், குறிப்பாக ஏன் குருவாக போகணும், ஒரு பையன் நீ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு குருவாக வேண்டிய ஆக வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்து நம்முடைய தந்தை ஞானப்பிரகாசம் அங்கே இருந்தாங்க, அவங்கள பார்த்து வந்தது. அடுத்து தந்தை ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து எனக்கு குருமடத்திற்கு வா நான் கூட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அப்போ சில குடும்பத்தில் சில எதிர்ப்புகள்லாம் வரும்போது எங்கள் அத்தை ஐசிஎம் கான்வெண்ட்டில் சிஸ்டராக இருந்தாங்க, ஐசிஎம் சபையில் நார்வேயில் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நீ உங்கள் அப்பாவை கன்வின்ஸ் பண்ணணுன்னா உங்கள் அத்தைகிட்ட போகணும், நீ வா உங்கள் அப்பாவை நான் கூப்பிட்டு போகிறேன், நம்ம நார்வேல் போவோம் அப்படின்னு அங்கே போய் உட்காந்து ரெண்டு மணி நேரம் பேசி அவங்க எங்கள் அண்ணனை எங்கள் அண்ணன்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்கள் பையனை செமினரிக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி இப்படி தான் ஆரம்பிச்சது. குடும்பத்துக்கு போனேன், கொஞ்சம் நல்லா படிப்பேன்னு வைங்களேன், நல்லா படிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் நான் டீக்கன் எந்த அளவுக்கு வீட்டில் எதிர் எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா, டீக்கனாக போகும்போது எங்கள் பெரிய அக்கா வீட்டில் போய் என்ன டீக்கன் பட்டருக்கு வான்னு கூடும்போது அப்போ அவன் கேட்டால், அப்போ நீ உண்மையிலேயே சாமியார் தான் போறியா அப்படின்னு கேட்டான். நான் சேர்ந்து எ எட்டு ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு. நீ என்ன சொல்கிற? இல்லை நீ படிப்பு விளையாட்டு பிள்ளையா படிக்கிற, நான் நீ இவ்வளோ சீரியஸாக சாமியார் ஆகணும்னு எதிர்பார்க்கலையே. ஸோ this இதுதான் மக் குடும்பத்தினுடைய ஒரு மென்டாலிட்டி. அவங்க வந்து ரொம்ப எதிர்பார்க்கலை. ஆமாம், இருந்தாலும் எனக்கு கடவுளுடைய அழைத்தல் இருந்தனால எங்கள் அத்தை அவங்க வந்து அதனால் நான் குருவாக வந்தேன். அப்பா வந்து விவசாயி தான், அம்மா வந்து ஒரு குடும்ப தலைவி தான். எனக்கு ஒரு இதை கூட இது ஒரு கிரை கிரைசின்னு சொல்ல மாட்டோம், ஒரு பிரச்சனை சொல்லலாம். அதாவது நான் ரீஜன் செய்யும்போது எங்கள் அப்பா இறந்தாங்க. அப்போ வீட்டில் ஒரு பையன், எங்கள் அக்கா மாதிரிலாம் எல்லாம் பெரியவங்க, அவங்க கல்யாணம் ஆகிலாம் போயிட்டாங்க. நான் எங்கள் அம்மா தனியாக. ரீஜன் செய்யும் போது அப்பா இறந்துட்டாங்க. அப்போ அடுத்து தியாலஜி போகவா அல்லது ஒன் இயர் பிரேக் எடுக்கலாமான்னு நினச்சது உண்டு. அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, சாமியார போக விருப்பம் இல்லை அப்படின்னா நீ வந்துரு, ஆனால் எனக்காக நீ செமினரி போகாமல் இருக்க வேண்டாம், நான் என் வாழ்க்கையை நான் பார்த்துக்குவேன். அதர்வை நீ வெளியே வந்து நான் I be happy, நான் சந்தோஷப்படுவேன், ஆனால் என்னை காப்பாற்றணுங்கிறதுக்காக நீ வர வேண்டாம், எனக்கு என்ன குறை அப்படின்னாங்க. அப்படிம்போது அப்படி கொஞ்சம் குழப்பம் இருந்தது. அப்போ ஆய் மேத ஆயர் இருதயராஜ் ஆண்டகை அவர்கள் என்ன எடுத்தவங்க, குடும்பத்தை எடுத்தவங்க என்ன சொன்னாங்க, நீ போ, ஒரு தியாலஜி படி போ, ஏதாவது இப்போல்லாம் பிரேக் எடுக்க வேண்டாம், அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு மாதிரி இருக்குன்னா சொல்லு, நான் அப்புறம் உனக்கு பிரேக் தரேன், நீ இப்போ போ அப்படின்னு உற்சாகப்படுத்தி என்னோடய ரீஜென்சி முடித்தோடனே இறையியலுக்கு அனுப்பி வச்சாங்க. அது ஒரு உந்து ஒரு உந்துதலாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுடைய என்னை வந்து க்ளோஸாக அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாங்க ஆயர் இருதயராஜ் ஆண்டகை அவர்கள். I think அதனால தான் ஒரு ஒரு கடவுளுடைய அழைத்தல் நல்ல ஒரு இணைந்த ஒரு செயல்பாடுனால தான் இந்த ஒரு குருத்துவ நிலைக்கு வந்தேன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல குருவாக, மகிழ்ச்சியான ஒரு நல்ல குருவாகவும் ஆக ஆக முடிந்தது. ஆமாம்,
அப்பாவையும் இழக்கின்ற சூழ்நிலையும் அம்மாவை இழக்கின்ற சூழ்நிலையும் அருகில் இருக்க முடியாத ஒரு தருணம் இருந்ததாக கேள்விப்படுகிறோம். அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும்.
ஆம், கரெக்டு. ஆமாம்,
இல்லை, அதை எப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க?
எங்கள் அப்பா இறக்கும்போது நான் டிஎஸ்எஸ்ஸில் ரீஜென்சி. அப்போ நானும் அப்போ டிரெக்டர் வந்து குழந்தைராஜ், என்னுடைய பழைய பழைய என்னுடைய பழைய விஜி, ரெண்டு பேரும் ஹைதராபாத்துக்கு ஒரு சோஷியல் சர்வீஸ் சொசைட்டி சம்மந்தமாக ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தோம். டென் டேஸ் ஆர் டூ ரெண்டு வாரம் நினைக்கிறேன். அந்த நேரத்தில் எங்கள் அப்பா இறந்தது. இப்போ அந்த காலத்தில் இப்போ மாதிரி இந்த வாட்ஸ்அப்பு ஃபோனே கஷ்டம் பற்றிலாம். அவங்க ஏதோ ஃபோன் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு ஒழுங்காக கிடைக்கல, கம்யூனிகேஷன் கிடைக்கல. மறுநாள் தான் எங்களுக்கு கிடைக்குது. இவங்க தேடி தேடி பார்த்து ஒன்றும் இல்லை, லிங்க் கிடைக்கல வைக்கலன்ட்டு அடக்கம் பண்ண எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அப்போ அந்த கிராம பின்னணி இப்போ முந்தி இப்போ மாதிரி இந்த ஃப்ரீசரில் வைக்கிறதோ ஃபோன் அது அந்த வசதியெல்லாம் கிடையாது.
ம், கிடையாது. ஆமாம்.
அப்படிங்கும்போது அவங்களும் அதை வேகப்படுத்தி ஒன்றும் இல்லை வரான் பையன் வரான்னு தெரியல வைக்கலையே அப்படின்ட்டு இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் அடக்கம் அடக்கம் முடிச்சிருக்காங்க. அன்னைக்கு நைட் நான் திரும்பி வந்தேன். எனக்கு அப்புறம் லேட்டாக செய்தி வந்துச்சு.
ம்
ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு வந்து ஒரு தந்தி வந்து, அப்போ தந்தி தான் டெலிகிராம், ஒரு தந்தி வந்திருக்கேன் என்கிட்ட கொடுக்க அங்கேருந்து நான் கிளம்பி வந்தேன். அப்போ கரெக்டாக அடக்கம் முடிஞ்சிருக்கு ஈவினிங், அன்னைக்கு நைட் நான் வரேன்.
ம்
ஸோ அது ஒரு சோகமானது தான். அன்னைக்கும் எங்கள் அத்தை அங்கே இருந்தாங்க, சிஸ்டர். அப்போ அவங்க வந்து பண்ணி, தம்பி இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் சகஜம்ப்பா, நீ ரொம்ப எடுக்கக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு உற்சாகப்படுத்தினாங்க. அடுத்து எங்கள் அம்மா கேஸ் எடுத்து நான் படிக்க போ போகும்போது எங்கள் அம்மாவுக்கு ஒரு பயம் இருந்துச்சு. இப்படி படிக்க போகும் எங் எங்கள் ஆயர் இருதயராஜ் ஆண்டகை வந்து அந்த பக்கம் எங்கள் ஊருக்கு வந்தாங்கன்னா எங்கள் அம்மாவை வர சொல்லி பார்ப்பாங்க. கான்வெண்ட்டில் இருந்துட்டு வந்து பார்த்துட்டு போவாங்க, ஒரு வச்சுருந்தாங்க. அப்போ நேரம் வரும்போது நான் என்னை படிக்க அனுப்புகிறோம், வெளிநாடு படிக்க அனுப்புகிறோம்னு சொல்லும்போது அன்னைக்கு ஆண்டு ஆண்டவர் வந்து பிஷப் வந்திருந்தாங்க இருதயராஜ். அப்போ எங்கள் அம்மா வந்து கேட்டு சொன்னாங்க, என்ன என் பையனை படிக்க, ஆமாம் அப்போ உங்கள் பையனை படிக்க அனுப்புகிறேன் அப்படின்னாங்க. இல்லை ஆண்டவரே அவன் நல்லா தானே படிக்கான், இப்போ ஏன் திரும்ப படிக்க அனுப்புறிய? ஏன் நல்லா படிக்கிறதா தான் படிக்க அனுப்புகிறேன் அப்படின்னா. இல்லை ஆண்டவரே, அவங்க அப்பா இறக்கும்போது அவன் இல்லை, நான் சாகும்போது அவன் இல்லாமல் போயிடக்கூடாது, நான் செத்த பிறகு நீங்கள் எதுவும் பண்ணிக்கிங்க, அவன் நல்லா தானே படிக்கான், ஏன் இப்போ திரும்ப அனுப்பி படிக்க அனுப்புறீங்க? அப்போ ஆண்டவர் சொன்னார், இல்லைம்மா அவர் அங்கே போய் உட்காந்துட மாட்டார், படிச்சுட்டு வந்துடுவார், அங்கே இருக்க மாட்டார், படிச்சுட்டு வந்துடுவார் அப்படின்னே எங்கள் அம்மா சரி உங்கள்கிட்ட கொடுத்தாச்சு, நீ உங்கள் பிள்ளை, நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அது என்னமோ தெரியல, அது நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரம் எங்கள் அம்மா இறக்குறாங்க. நான் வர முடியல, நான் ஃப்ரான்ஸாக இருக்கிறேன். ரொம்ப சுகமில்லைன்னு சொன்னாங்க. செப்டம்பரில் வந்து பார்த்துட்டு போனேன். ரெண்டாயிரம் ஜனவரி ஒன்று. அப்போ தான் அந்த கம்ப்யூட்டர் பிரச்சனை வந்து பார்த்தீங்களா, ஜீரோ ஜீரோ வரும்போது எல்லா ப்ரோக்ராமும் கேன்சல் ஆகும் சொல்லுவாங்கள்ல, ஆ அந்த இதில் வச்சு ஃப்ளைட்ஸ்லாம் கேன்சல் அன்றைக்கி எல்லா ஃப்ளைட்ஸும் கேன்சல்.
two K problem, Y two Y two K problem.
இந்த கம்ப்யூட்டரைஸ் பண்ணும்போது C ninety eight ninety nine zero zero ஆகும்போது இது ஆயிரம்னு பயந்து எல்லாமே கேன்சல். ஈவன் ஃப்ரான்ஸில் வந்து rail all the trains were cancelled.
ம்
ஆமாம், அப்படிங்கும்போது ரொம்ப லேட்டாச்சு, என்னால் வர முடியல. ஸோ இதுவும் வர முடியல. அப்போ எனக்கு வந்து என்னுடைய ப்ரொஃபஸர் ஜாம்பால் டியூரான், எங் எங்கள் கன்னட டிபார்ட்மெண்ட்டு டீன் ஹெச்ஓடி, அவர் என்னை கூப் அவர் எனக்கு தெரியாது, யாரோ சொல்லியிருக்காங்க, என்னை கூப்பிட்டு விட்டு சரி நார்மல், இது சர்வசாதாரணம், நம்ம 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 இங்கே பூச வைப்போம் அப்படின்னு எனக்கு ஒரு கன்சோலிங்காக இருந்தார்.
ம்
பட் எனக்கு ஒரு பெரிய லாஸ் தான். பட் ஏதோ கடவுள் விருப்பம் ஏதோ இருக்குது அப்படின்ட்டு கஷ்டமாக இருந்தாலும் ஏற்று ஏற்றுக்கிட்டேன், அதான் சொல்ல முடியும்.
இது கண்டிப்பாக எல்லா குருக்களுக்கும் குருமானவர்களுக்குமே ஒரு பாடமாகவும் இருக்கும்னு நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் கலப்பையில் கை வைத்தவன் திரும்பி பார்க்கலாகாது அப்படிங்கிற அந்த ஒரு இறை வார்த்தையை கூட இப்படியும் நம்ம பார்க்க முடியும்னு நீங்கள் அனுபவபூர்வமாக பார்த்துருக்குறீங்க. அதே நேரத்தில் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவும் அதை எல்லா நேரத்துலையும் கரெக்டாக புரிஞ்சு கொடுத்துருக்குறாங்க. உங்கள் பிள்ளை இது கடவுளுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம், இது உங்கள் பிள்ளை, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அப்படின்னு ஆயர்கிட்ட சொல்கிற அந்த ஒரு விதம். ஏன்னா ஒவ்வொரு குருத்துவத்திலையுமே இப்போ பேரண்ட்ஸ் வந்து தங்களுடைய குழந்தைகளை திருச்சபைக்காக கொடுத்துட்றாங்க இல்லையா? அது கண்டிப்பாக எங்களுக்கும் ஒரு பாடமாக இது இருக்கிறது ஆண்டவரே, எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து உங்களுடைய அந்த விருது வாக்கை குறித்து கடவுள் உங்களை அழைத்திருக்கிறார், என்ன மாதிரியான விருது வாக்கு, அதை நீங்கள் வாழ்வாக்க முயற்சிக்கிறீங்க, அதை விளக்கம்னா.
குருவாகும் போது நான் எடுத்தது வந்து you are precious in my sight, என்னுடைய பார்வையில் விலையேற பெற்றவன். சமோ I don't know எனக்கு எப்படி ரொம்ப எடுத்ததுன்னு தெரியல, அந்த கடவுளுடைய ஒரு நெருக்கத்தை நான் உணர்ந்தேன். You are precious in my sight நான் எடுத்தேன். ஆயராக வரும்போது எனக்கு ஆக்சுவலி ஒரு இது நடந்தது. எப்படி அதாவது அப்போ நுன்ஷோ வந்து என்னை டெல்லி கூப்பிட்டு இருந்தார். டெல்லி போனேன். அங்கே போயிட்டு நீங்கள் ஆயர்னு சொன்னார். I was not able to accept மாதிரி இருந்தேன். இப்போ அவர் நல்லா என்கரேஜ் பண்ணார். சி நானும் பிஷப்பாவேன்னு எனக்கு தெரியும், ஏன்னா நுன்ஷோ வந்து எல்லாம் அவங்க நுன்ஷ் பிஷப் ஆட்டோமேட்டிக் ஆவாங்க, எனக்கு பிஷப் ஆவேன்னு தெரியும். இருந்தாலும் எனது ஆயர் கூப்பிட்டு நுன்ஷோ ஒரு ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்கும், நீங்கள் பிஷப்பாக போகிறேன்னு சொல்லும்போது I was perplex. இது நார்மல், don't worry அப்படின்ட்டு அப்படின்னு. No no you are given obedience not only to your bishop but also to the Holy Father on the day of your ordination. அதனால் இது கடவுள் கொடுக்க, நீங்கள் come come there is a chapel, go and sit. என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு தாங்க அனுப்புனார்.
ம்
உலகம் ப்ரே பண்ணிட்டு வந்து சொல்லுவாங்க, என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அங்கே போய் உட்காருங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு கோயிலில் உட்காந்துருந்தேன். கொஞ்சம் திரும்ப வந்தார். நானும் இன்னைக்கு காலைல பூசை வைக்கல, will both we celebrate mass together அப்படின்னு சொன்னார்.
ம்
அது முடிச்சுட்டு அந்த ஒரு கன்ஃபியூஷன் நான் பேங்க் வந்தேன். அன்னைக்கு ஏழு திரும்ப ஃப்ளைட் எடுத்து வரும்போது காலைல ஏழு மணி ஆயிடுச்சு டெல்லியிலேருந்து வந்துட்டு. ஏன்னா வெளியே தெரியக்கூடாது, காலையில் ஃப்ளைட் எடுத்து போனேன், சாயங்காலம் திரும்பினேன். ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டி இருக்கும் நான் வந்து சேரும்போது. என் என் ஸ்டூடெண்ட் ஒரு ஆள் என் காரை கொண்டாந்தார்.
பட் போகும்போது இறங்கும் போது அந்த பெங்களூர் எந்த ரூம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தது. அந்த மே அப்படியே அந்த கன்ஃபியூஷன்லேயே அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது சக்குன்னு போகும்போது really I saw some image. அந்த கிரா அந்த என்ட்ரு பண்ணி ஸ்டெப்பில் ஏறக்கும்போது அந்த I saw the back side of Jesus, the word fear not only believe, fear not, I that sound I heard. எனக்கு ஒன்றும் ஓடலை. Then fear not only believe எங்கேயோ கேட்டு இது எங்கே வரும், எந்த டெக்ஸ்டில் வரும் அப்படின்னு நான் பார்த்துட்டு அங்கே போய் பைபிளை திறந்து பார்த்தேன். அதில் தான் அந்த லூக்கா நற்செய்தி எட்டாவது அதிகாரத்தில் வருதுல்ல. ஏன்னா அவங்க அந்த வார்த்தை கேட்கும்போது இந்த இடத்துல உள்ள எனக்கு தெரியல. Fear not only believe. அப்படின்னா ஸோ ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் வர அப்படிங்கும்போது இது என்னமோ நீ ஏன் பயப்படுற, இதில் நீ உன் தைரியம் உன்னுடைய திறமையில செய்ய போகிற, என்னால் கொடுக்குறேங்கிற ஒரு உணர்வு எனக்கு வந்துச்சு. ஸோ அதே நான் வந்து என்னுடைய ஆயர் பணிக்கு மோட்டோவாக எடுத்துகிட்டு ஃபியர் not only believe, அஞ்சாதீர் நம்பிக்கையோடு மட்டும் இருக்கும், அந்த தான் அந்த பின்னரை நான் எடுத்தேன். அதே தான் இப்போ அதே தான் இப்போ அதே நான் ஒன்றும் மாற்ற போகிறதில்லை, அதே தான் இப்போ எடுத்திருக்கேன். அஞ்சாதீர் நம்பிக்கையோடு மட்டும் இருக்கும், ஃபியர் not only believe. அந்த வார்த்தை எனக்கு அதை பிடிச்சது. ஒன்லி that adverb, மட்டும், நம்பிக்கையோடு மட்டும் இருக்கும். கோட் ஆஃப் ஃபார்மில் வந்து ஒரு மேலே உள்ள யூஸ்வல் உள்ள போடுறீங்கன்னா இறை இறை வார்த்தை விவிலியம். இதில் வந்து ஒரு கையில் ஒரு குழந்தை, இது வந்து என்னுடைய குருத்துவ அந்த குருப்பட்டம் வாங்கும்போது சொன்னல, you are precious in my sight, எனது உன்னை எனது உள்ளங்கையில் பொறித்து வைத்துள்ளேன்னு வரும். அதுக்கு அடுத்து அதன் ஞாபகமாக அந்த உள்ளங்கையில் வச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நங்கூரம், நங்கூரம் நம்பிக்கையோடு மட்டும் இரும், அதில் வருது இல்லை, நம்பிக்கையினுடைய ஒரு நங்கூரத்து ஒரு பிடிப்பை காட்டுறதுக்கு நங்கூரம் போடுறேன்.
ஆ
இந்த பக்கம் வந்து ஒரு லில்லி மலர், லில்லி மலர் எனது பாதுகாவலர் புனித அந்தோனியார் கரங்களில் உள்ளது.
ஓகே.
ஸோ அந்த நாளை உள்ளடக்கி வச்சுட்டு மையத்தில் ஒரு அழகாக தூய ஆவியானவர்.
ம்
ஸோ தூய ஆவியானவருடைய வழித்துணையில் இறை வார்த்தையை கேட்டு அதை நம்பிக்கையோடு பற்றி கொண்டு அந்தோனியாரை போல நாம் தூய்மையாக பணி செய்யும் போது ஆண்டவருடைய கரங்களிலிருந்து பணி செய்கிறேன் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இதை நான்
ம் ம் ஆண்டவரே, நீங்கள் பல்வேறு இடங்களில் பல்வேறு பணிகளை பாங்குடன் ஆற்றியிருக்கிறீங்க. அந்த வகையில் உங்களுடைய இலக்கிய படைப்புகள் நிறைய இருக்குது. ஏறத்தாழ இருபதுக்கும் மேற்பட்ட பியர் ரிவ்யூட் ஜேர்னலில் உங்களுடைய ஆர்டிகல்ஸ் இடம்பெற்றிருக்கிறது. மற்றும் தமிழக திருஅவைக்கும் தேசிய திருச்சபைக்கும் நிறைய பங்களிப்பு செஞ்சுருக்கிறீங்க. அவற்றை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு எடுத்து சொல்லுங்களேன்.
See, I am not a good writer. நான் நிறையா டாக் கொடுத்துருக்கேன், ரிட்ரீட் நடத்திருக்கிறேன், சில சில ஆர்டிக்கிள் எழுதியிருக்கிறேன். நீங்கள் சொல்ல உண்மை தான். அதாவது வழக்கமாக முக்கியமாக திரு அவை சட்டம் சம்மந்தப்பட்டதான், என்னுடைய கேனல்லா சம்மந்தப்பட்டதான் நிறைய ஆர்டிக்கிள் நான் எழுதியிருக்கிறேன். நிறைய நம்ம இந்தியன் ஜேர்னல், ஃபாரின் ஜேர்னல்ஸ் கூட வந்திருக்கு. லன்னை கனோனிக்குன்னு இது ஃப்ரெஞ்ச் ஜேர்னல் உண்டு, அதில் அதில் கூட எழுதியிருக்கிறேன். இன்னொன்று இந்த ஸ்பிரித்தூஸ்னு ஒரு ஃப்ரெஞ்சு மேகஸ் ஒரு ஜேர்னல் இருக்குது, அது அதில் எழுதியிருக்கிறேன். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் அரௌண்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சி கட்டுரைகள் எழுதியிருப்பேன். ஆமாம், புஸ்தகம் நான் போட்டதில்லை. என்னுடைய தீசிஸினுடைய ஒரு காப்பி சேர்த்து ஒன்று போட்டோம், சின்னதாக போட்டோம். அது but it is in French, அது ஃப்ரெஞ்சு தான் போட்டிருக்கேன். இப்போ என் நண்பர்கள் இங்கே கூட சொல்லிட்டு இருந்தாங்க பழைய அதை நீங்கள் இங்கிலீஷில் மாற்றி கொடுங்க, நான் தமிழில் போடுறேன்னு இருந்தார். அதை நான் செய்யலை. நான் அதை மையப்படுத்தி ரெண்டு மூணு ஆர்டிகிள்ஸ் எழுதியிருக்கிறேன். மற்றபடி அது இல்லை. வேறு புத்தகம் பண்ண இந்த எங்கள் நம்ம பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தில் வந்து பரதேசி பீட்டரை வந்து ஒரு புனிதராக்க முயற்சி எடுத்தோம், எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் அப்போ எங்கள் மறை மாவட்டத்தினுடைய பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தினுடைய முதன்மை குருவாக இருக்கும்போது நான் தான் அது போஸ்டுலேட்டராக இருந்தேன். இப்போ அதில் வேலை பார்க்க பார்க்கும்போது பரதேசி பீட்டர்ஸ் அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி ஒரு புத்தகம் தமிழ்லையும் ஆங்கிலத்திலும், எனக்கு ரெண்டும் ஒன்று சேம் தான், ரொம்ப வித்தியாசம் இருக்காது, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். பட் மற்றபடி கருத்துக்கள் தான் ஒன்றா தான் இருக்கும். பொதுவான கருத்துக்களையும் உள்ளடக்கி சில ஆர்டிகிள்ஸ் எழுதியிருக்கிறேன். அவ்வளோதான்.
தமிழக திரு அவையிலையும் தேசிய திரு அவையிலையும் பல்வேறு பொறுப்புகள் வகிச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்,
அதை குறித்தும் மக்களோடு பகிர்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும்.
தமிழக திரு அவை எடுத்துட்டிங்கன்னா என்னை முத முத ஆயராய் போன மறு ஆண்டவே என்னை வந்து தமிழக ஆயர் பேரவையின் பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். இன்னும் தொடர்ந்து பொருளாளராக இருக்கிறேன். அடுத்து குடும்ப வாழ்வு பணிக்குழு, ஃபேமிலி கமிஷன், தமிழக ஆயர் பேரவையின் குடும்ப வாழ்வு பணிக்குழுவினுடைய தலைவராக இருக்கிறேன். குறிப்பாக திருமணத்துக்கு தயாரிப்பது என்பது ஒவ்வொரு மறை மாவட்டத்திலுமே நல்லா செயல்படுது. அதெல்லாம் உள்ளடக்கி எல்லாம் இணைந்து நல்லா தமிழக அளவில் நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அகில இந்திய ஆயர் பேரவைன்னு வந்தீங்கன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து chairman for the commission for canon law and other legislative text, அதாவது திரு அவை சட்டம் மற்றும் சட்டம் சார்ந்த ஏடுகளுடைய பணிக்குழுவின் தலைவராக அது சம்பந்தமாக நிறையா நாங்கள் நிறையா செய்திருக்கோம். இந்த சென்ஸ் இப்போ உதாரணத்துக்கு சிசிபி ஸ்டாட்யூஸ் ரிவைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த ரிச்சுவல் இது சம்மந்தமாக எழுதிட்டு இருக்கோம். நான் இப்போ வரும்போது கூட கார்டினல் பிலிப் நேரி ஃபோன் பண்ணி பிஷப் அண்டனிசாமி கூப்பிடணுமா, ஆர்ச்சி பிஷப் அண்டனிசாமி கூப்பிடணுமான்னு இருந்தார். ஜோக் அடிச்சுட்டு யா சொல்லுங்கள் எமினன்ஸ் டெல் மீ அப்படின்னு he was asking about this, have you finish that work அப்படின்னு இருந்தார். That we are doing. மற்றபடி அந்த லீகல் சம்மந்தமாக ஸ்டாட்யூ சம்மந்தமாக தான் வேலை செய்வோம். மற்றபடி இப்போவும் சில கிளாஸ் விசிட்டிங் ப்ரொஃபஸராக அங்கங்கே போகிறேன், சில சந்தேகம் இருந்தால் கேட்பாங்க.
சந்தோஷம் ஆண்டவரே, உங்களுடைய படைப்புகளும் பங்களிப்புகளும் உங்களது அறிவு ஆளுமை இவற்றை நீட்சியை சொல்லுகிறது. வாழ்த்துக்கள் ஆண்டவர்.